தமிழன்.
இருக்கா
நான் தமிழன், அது ஒரு தகுதி போதும்
சார்? ஒரு சின்ன இப்போ இன்னும் கொடுக்கல, இப்போ புது சின்னமா?
சார். அவர்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்திலே ஜெயிப்போம். இந்த குடிசை சின்னத்தில் சார், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
இல்லை
பாசத்திற்குரிய bharathiraja தமிழனை தமிழனுக்கே அடையாளம் காட்டியவன் என் பிள்ளை seeman. இங்கே seeman போட்டியிடுவதில்லை, நெஞ்சோடு நெஞ்சாக கலந்து எதிர்கால தமிழகம் எப்படி வர வேண்டும் என்று கனவு கண்டு உடனே என் பிள்ளை ஜெகதீஷ் இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருக்கிறார். ஆனால் நான் பொலிட்டிக்கல் அரசியல்வாதி இல்லை, ஒரு பொது மனிதனாய் என்று சொல்லுகிறேன். என் பிள்ளை seeman காட்டிய வழியிலே செல்லும் ஜெகதீஷ் வெற்றியிடம் வாழ்த்துகிறேன். இரண்டாவது, ஒரு மாற்றம் வேணும், மிகப்பெரிய மாற்றம் வேண்டும். இளைஞர்கள் உங்களை பார்க்கும்போது ஒரு உற்சாகம் வரும். ஏனென்றால் ஒரு இயக்கமே ஒரு பெரிய சரித்திரத்தை புரட்டி போட்ட வரலாறு உண்டு, அது seeman. நாம் தமிழன் வாழ்.
இருக்கா
நான் தமிழன், அது ஒரு தகுதி போதும்
சார்? ஒரு சின்ன இப்போ இன்னும் கொடுக்கல, இப்போ புது சின்னமா?
சார். அவர்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்திலே ஜெயிப்போம். இந்த குடிசை சின்னத்தில் சார், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சீமானுக்கு புல்லும் ஆயுதம்.
இல்லை
இது என் பிள்ளை. நான் என்ன அரசியல்வாதி, நான் கட்சிக்காரனா? ஏன் சொல்லுகிறேன்? நான் வளர்த்த பிள்ளை எவ்வளவு சோடை போகாமல் ஜெனியூனாக இருக்கும் என்பதற்கு அடையாளம் தான் seeman. ஜெகதீஷ் இன்னைக்கு நிழலாக கூட வந்தான் seeman மிகப்பெரிய. நான் வந்தவுடனே சந்தோஷப்பட்டேன். கள்ளக்குறிச்சி நீயா நிற்கிறேன், அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அரசியல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு தகுதியானவனை தேர்ந்தெடுத்து போட்டிருக்கான் seeman. ஒரு பெரிய விஷயம். அந்த தகுதியை நாம் காப்பாற்றணும். எல்லா தோழர்களும் நீங்கள் சொல்லுமிடமெல்லாம் சொல்லுங்கள்.
நீங்கள் இது பிரச்சாரம் அவருக்கு ஆதரவாக பண்ண போறீங்களா சார்?
நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். என் பிள்ளைகளுக்காக வேண்டி யார் எது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அது என் பிள்ளை சீமானாக இருக்கட்டும், இல்லை ஜெகதீஷா.
சார், சமீப காலமாக சினிமா துறையில் போதைப் பொருள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இப்போ வந்துகிட்டு இருக்குல்ல சார்?
அது குற்றம் சார். அரசியல்வாதிகள் இப்படி குற்றம் சொல்றது அப்படி. நான் அரசு நல்ல கலைஞர். என் பிள்ளை சீமானையும் ஜெகதீசனையும் நேசிக்கிறேன். நான் அரசியல்வாதியாக இருந்து அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இவங்கெல்லாம் எங்கே போயிருந்தாங்களா போதைப் பொருள் உள்ளே போகும்போது?
இல்ல, சினிமா துறையில தொடர்பு இருக்கிறவங்க பேர்லாம் இப்ப அடிபட்டுக்கிட்டு வருது இல்லைங்களா?
என்னை எந்த காலத்திலிருந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இவங்க நையாண்டிகள் தான். எதிர்கட்சி தான் பேசுவாங்க.